அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் காண்போம். சூரிய பகவான் மகர ராசியில் சஞ்சாரிக்கும் காலம் தை மாதம். தட்சாயன புண்ணிய காலம் முடிந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். தேவர்களுடைய இரவு பொழுது முடிந்து தேவர்களுடைய பகல் பொழுது ஆரம்பம். தை பொங்கல், தை பூசம், தை அமாவாசை எண்ணற்ற சுப நாட்களை தாங்கி வருகிறது தை மாதம். தை பிறந்தால் எல்லோருக்குமே நல்வழி பிறக்கும். 2023 வருடத்தில் கார்த்திகை பிறை நன்றாக தெரிந்தது. தற்போது ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய கர்ப்போட்டம் சாதகமில்லாமல் இருக்கிறது. தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி எதிர்வரக்கூடிய மாத வருடங்களில் மலை சார்ந்த பகுதிகளில் மழை அளவு குறையும். ஏரி, குளம், கொட்டை, கிணறு, போர்வெல் நீர்மட்டம் குறையும். தண்ணீர் பற்றாக்குறை வரும். குடிநீருக்கு பஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகளும் மலை சார்ந்த பகுதிகளில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விவசாயிகள் முன்னேற்பாடுகள் செய்து கொள்வது நல்லது. தை மாத கோச்சார கிரக நிலைகளை காண்போம். விருச்சிகம், தனுசு, மகரம் மூன்று ராசிகளில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தனுசு மகர ராசியில் செவ்வாய் புதன் சஞ்சாரம் செய்கிறார்கள். மாதம் 29 நாட்களும் மகர ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு, மேச ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது. தை மாதம் 1ஆம் தேதி சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் சந்திர பகவான் தை மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மீன ராசி அன்பர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. மீன ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். அந்த ராகு பகவானை 2ஆம் வீட்டிற்கும் 9ஆம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டில் அமர்ந்து 4ஆம் பார்வையால் ராகு பகவானை பதிவு செய்து கொண்டிருக்கிறார். கெட்ட நண்பர்கள் சவகாசங்களை கழட்டி விடுவது மீனராசி அன்பர்களுக்கு நல்லது. நல்ல நண்பர்களை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல நண்பர்கள் கிடைக்கவில்லை என்றால் குடும்ப நபர்களிடம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி 10ஆம் வீட்டில், 10ஆம் வீட்டின் அதிபதி குரு பகவான் 2ஆம் வீட்டில். குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகம். குருபகவான் பார்வையில் செவ்வாய் புதன் தை மாதம் முதல் 4 நாட்கள் சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். தந்தை தந்தையுடன் நல்ல அந்யோன்யம் மேம்படும். தந்தை தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு. பூஞ்செடி வைத்து பூக்கள் பறித்து கொண்டிருப்பவர்களுக்கு பூ விலை உயரும், மகசூல் பெருகும்.
தந்தையால் அனுகூல பலன் மீனராசி என்பதற்கு கிடைக்கும். சுக்கிரன் செவ்வாய் புதன் கூட்டணியில் தொழிற்ஸ்தானத்தில் குருபகவான் பார்வையில் அமரும் பொழுது இந்த தை மாதத்தில் மீனராசி என்பவர்களுக்கு வேலை தொழில் விஷயமாக விரயம், பிரயாணம், இடப்பெயர்வு, கொஞ்சம் அலைச்சல், டென்ஷன் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். அது கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும். ஏன்னா 10ஆம் வீட்டில் சுக்கிரன் செவ்வாய் புதன் கூட்டணி சேரும் பொழுது மீனராசி என்பவர்களுக்கு அலைச்சலுடன் கூடிய வேலை வாய்ப்புகள் இந்த மாதம் கிடைக்கும். செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேரும் பொழுது மீனராசி இளைஞர்களுக்கு காதல் மலரும். காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிறையா பேருக்கு ஏற்படுகிறது. தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே செவ்வாய் சுக்கிரன் புதன் 3 கிரகங்கள் கூட்டணி சேரும் பொழுது தொழிற்ஸ்தானம் இந்த மாதம் பணம் வரும், உடனே செலவாகும். சராசரியான மாதமாக இந்த தை மாதம் மீனராசி என்பதற்கு காட்டுகிறது. செவ்வாய் பகவானுடைய 4ஆம் பார்வையால் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு பகவானை பரிசு செய்யும் பொழுது பெரும்பாலும் மீனராசி என்பவர்கள் கெட்ட நண்பர்களை கழட்டி விடுவது நல்லது. நல்ல நண்பர்கள் சவகாசங்களை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா ராகு பகவான் கருநாகம் பேராசையை உண்டு பண்ணி பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி விடுவார். பெரிய அளவு குழி தோண்டி அதில் கீழே விழ வச்சிருவார். மீனராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 6ஆம் வீட்டின் அதிபதி சத்ருஸ்தானாதிபதி லாபத்திலே இந்த மாதம் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் தை மாதத்தில் 4 கிரக கூட்டணி லாபத்திலே வரும் பொழுது பணம் வரும், அந்த பணம் உடனே செலவாயிரும். சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். உடனே ஏதோ ஒன்று யாரோ ஒன்று உங்களை சொல்லி உடனே துக்கமாக மூஞ்ச உருன்னு வச்சிருக்கக்கூடிய நிலையும் மீனராசி என்பதற்கு ஏற்படும். சந்தோஷம், மகிழ்ச்சி, துக்கம் மாறி மாறி வரக்கூடிய ஒரு மாதமாக தை மாதம் மீனராசி அன்பர்களுக்கு காட்டுகிறது. 11ஆம் வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது ராகு பகவான் ஜென்ம ராசியிலிருந்து பாரி செய்கிறார். தந்தையுடன் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. சில பேருக்கு விரும்பிய இடமாற்றங்களும் உண்டு. அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டு வருபவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அதற்குண்டான வாய்ப்புகளும் இந்த மாதம் காட்டுகிறது. தை மாதம் 20ஆம் தேதி சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். பயம், பதற்றம், தேவையில்லாத மனக்குழப்பங்கள் உங்களை விட்டு அகன்றுவிடும். முயற்சி செய்த விஷயங்கள் உடனுக்குடன் வெற்றி பெறும். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்தா வரன் செட்டாகும். ஆடை ஆபரணம், புதிய வண்டி வாகனம், நல்ல வீடு, நல்ல மனை, நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் தை மாதம் முதல் மீன ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து இன்னொரு 4 மாத காலம் ஏற்படுத்தப் போகிறார். பணப்பிரச்சனை கண்டிப்பாக தீரும். பணம் வரும், உடனே செலவாகும். அது சுப செலவாக இருக்கலாம், உங்களுடைய வீடு கட்டக்கூடிய செலவாக இருக்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய செலவாக இருக்கலாம். இந்த தை மாதம் இரண்டாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து எண்ணற்ற குறைகளை நிவர்த்தி செய்ய போகிறார். நேர் ஏழாம் வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். எதிர்பாலினத்தவர்கள் மூலம், நண்பர்கள் மூலம், உறவினர்கள் மூலம் கொஞ்சம் பிடிவாதம் பிடிக்காமல் ஜகஜமாக பழகுவது நல்லது. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் ஒருவருக்கொருவர் அனுசரித்து புரிந்து பேசி சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருப்பது நல்லது. ஏழாம் வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது அப்போது அப்போது சென்னாக பாம்பு விஷத்தை கக்கி கொண்டு இருப்பார். ஆறாம் வீட்டின் அதிபதி லாபத்திலே சஞ்சாரம் செய்யும் பொழுது மாமனார் மாமியார் குடும்பத்தில் வந்து பெரியோர்களிடம் கொஞ்சம் மதிப்பு கொடுக்கணும். அவர்கள் வழியில் சில சண்டை சச்சரவுகளும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சத்ருஸ்தானாதிபதி எங்கே போனாலும் அவர் வந்து அங்கே ஒரு வேலையை காமிப்பார். சத்ருஸ்தானாதிபதி சூரிய பகவான் 11ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது மாமனார் மாமியார் அவர்களிடம் விதண்டாவாதம் பேசாமல், எடுத்தெறிந்து பேசாமல் மீனராசி என்பவர்கள் கனிவா பணிவா நடந்து கொள்வது தை மாதம் உங்களுக்கு நல்லதாக காமிக்கிறது. 12ஆம் வீட்டிலே சனி பகவான் ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி இரண்டாம் வீட்டை பரிசுகிறார். பேச்சில் தன்மையாக இருக்க வேண்டும். எல்லோரையும் எடுத்தெறிந்து பேசக்கூடாது. ஜென்மராசியை செவ்வாய் பகவான் பரிசுகிறார். அங்கே ராகு அமர்ந்திருக்கிறார். மீனராசி என்பர்கள் எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு பிடிவாதம் பிடிக்காமல் இருப்பது நல்லது. தை மாதம் 18ஆம் தேதி லாபத்திற்கு புதன் வருகிறார். தை மாதம் 22ஆம் தேதி லாபத்திற்கு செவ்வாய் வருகிறார். புதன், செவ்வாய், சூரியன் 3 கிரகங்களை ராகு பகவான் பரி செய்யும் பொழுது மூத்த உடன்பிறப்புகளால் ஆதாயம் உண்டு. மூத்த உடன்பிறப்புகளுக்கு அரசு வேலை, அரசியலில் மூத்த உடன்பிறப்பு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த தை மாதம் மீன ராசி என்பதற்கு வரவும் ஜலவும் சரிசமமாக இருக்கிறது. அல்ப சவகாசங்களை தவிர்த்து விடுவது மீன ராசி என்பதற்கு உகந்ததாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் வீட்டில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இப்படி 4 கிரகங்கள் வரும்போது சனி பகவான் விரயத்தில் அமர்ந்திருக்கிறார். கண்டிப்பாக மீனராசி என்பவர்கள் அல்ப சவகாசங்களை தவிர்த்து விடுங்கள். உங்களுடைய வாழ்க்கை நல்ல முன்னேற்றங்கள் அடையும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களை, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.